ஹலோ மக்களே, welcome to Myil Guhan YouTube channel. நம்ம இந்த சேனலில் ரெகுலராக மார்க்கெட்டோட அப்டேட்டு, அது இல்லாமல் நம்மளோட premium indicator எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? அன்னன்னைக்கு மார்க்கெட் உள்ளது அன்னன்னைக்கு நைட்டே நான் வீடியோ போட்டுருவேன். இன்றைக்கி கொஞ்சம் நைட்டு லேட்டாக ஆகிடுச்சு, அதனால் இப்போ காலையில் போடுறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரீயான ஆஃபரை கொடுத்துருக்கேன். நம்மளுடைய premium indicator உங்களுக்கு ஃப்ரீயாக டூ மந்த்து ஃப்ரீயாக நம்ம இண்டிகேட்டரை கொடுக்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, அதுவும் நீங்கள் ஃப்ரீயாக தான் பண்ண போகிறீங்க. நம்மளுடைய premium இண்டிகேட்டரோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இதுதான் நம்மளுடைய பெய்டு ஆப்ஷன். ஓகேங்களா? இதை தான் நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மூணே விஷயந்தாங்க. ஒன்றும் இல்லை, நம்மளோட Myil Guhan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு எந்த காசும் தேவைப்படாது. இது இல்லாமல் நம்மளோட free Telegram channel Myil Guhan ட்ரேடுங்கிறத join பண்ணணும். அதுக்கடுத்து நம்மளுடைய தன் டிமாட் அக்கௌண்ட்டு நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற லிங்க்கு மூலியமாக ஜாயின் பண்ணுங்க. அவ்வளோதான். அதுக்கும் எந்த பேமெண்ட்டோ எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல, எல்லாமே ஃப்ரீ தான். ஓகேங்களா? இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாதம் ஃப்ரீயாக நம்மளுடைய premium indicator, பவர்ஃபுல்லான இண்டிகேட்ரு உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? இதோட இண்டிகேட்டரோட என்ன பவர்ஃபுல் இண்டிகேட்டர் அப்படிங்கிறது டெய்லி வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இல்லை வீடியோ லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன் இண்டிகேட்டர் என்னங்கிறத. ஓகேங்களா? எவ்வளோ பவர்ஃபுல்லான இண்டிகேட்டர் அப்படிங்கிறத, டெய்லி எவ்வளோ பாயிண்ட் கொடுக்குது நம்ம இண்டிகேட்டர் மூலியமாக, எவ்வளோ தெளிவாக Trade பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். ஓகேங்களா? இல்லை எனக்கு டிமாட் அக்கௌண்ட் இருக்குது, நான் தேவையில்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் நம்மளோட YouTube channel plus Telegram free டெலிகிராமில் join பண்ணிங்கன்னா, அது ரெண்டு மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் நான் ஃப்ரீயாகவே என்னோடய இண்டிகேட்டரை கொடுக்குறேன். ஓகேங்களா? நம்மளோட வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த மாதிரி இருக்குங்க. ஃப்ரீ டெலிகிராம் சேனல் ஜாயின் லிங்க்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டாம் தடவை டிமாட் அக்கௌண்ட்டுக்கு இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது நம்மளோட யூடியூப் Myil Guhan channel. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலு Myil Guhan Trade அப்படிங்கிறது. ஓகேங்களா? இது வந்து டிமாட் அக்கௌண்ட்டு, தன் அப்படிங்கிற டிமாட் அக்கௌண்ட்டு. நம்மளுடைய இண்டிகேட்டருடைய என்ன பெனிஃபிட்டுங்கிறதையும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே ரொம்ப ஈஸியாக புட் சைடா கால் சைடா அப்படிங்கிற ட்ரெண்டிங்கை கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்படிங்கிற புல் புட் சைடு கால் சைடுங்கிற லைன் கொடுத்துருப்பேன். அதை கிராஸ் பண்ணி மேலே போனால் கால் சைடு கிரா லைன் கிராஸ் பண்ணி மேலே போனால் கால் சைடு பை பண்ணுற மாதிரியும், புட் சைடு லைனை கிராஸ் பண்ணி கீழே வந்தால் புட் சைடு பை பண்ணுற மாதிரியும் கொடுத்துருப்பேன், தெளிவாக கொடுத்துருப்பேன். ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் நம்ம ட்ரேடிங் வியூ ஆப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் டி டி டிமாட் அக்கௌண்ட்டு தன் வச்சுருந்தீங்கன்னா தன் டிமாட் அக்கௌண்ட்டில் அந்த நம்மளோட இண்டிகேட்டரு ஃப்ரீயாகவே ஒர்க் ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் தனியாக ட்ரேடிங் வியூ ஓப்பன் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இதுதாங்க அந்த Powerful Indicator வந்து டீட்டெயில் இதுதான். நீங்கள் ஈஸியாக மார்க்கெட் எந்த சைடு போகுங்கிற ட்ரெண்டிங்கை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். அதில் பிரேக் டவுனு, பிரேக்கப்பு, டார்கெட்டு இதெல்லாம் கொடுத்துருப்பேன். நமக்கு என்ன தேவையோ ரெகுலராக மார்க்கெட்டில் சஸ்டெயினாக லாபத்தோடு இருக்கலாம். அதுக்காக தான் இந்த முக்கியமான இண்டிகேட்டரு. இதைத்தான் நான் ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட ஆறு வருஷ உழைப்பை ஃப்ரீயாக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்கு நீங்கள் பண்ண போகிற எனக்கு கொடுக்க போகிறதும் ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறீங்க. நம்மளோட யூடியூப் ஜாயின் பண்ண போகிறீங்க, டெலிகிராம் ஜாயின் போ ஜாயின் பண்ண போகிறீங்க. இது இல்லாமல் டிமாட் அக்கௌண்ட்டு அதுக்கு எந்த வித காசும் இல்லை, ஃப்ரீ தாங்க. அதையும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்மளுடைய இண்டிகேட்டரு நேற்று எவ்வளோ பாயிண்ட்டு கொடுத்துருக்குன்னு சிம்பிளாக சொல்லிடுறேன். நிஃப்டி மிட் கேப்பு இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலேயே கொடுத்துருந்தது. நான் அதுக்கு முன்னாடியே அதை எடுத்து எடிட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? அதே இல்லாமல் பேங்க் நிஃப்டி நானூற்றம்பது பாயிண்ட்டு போட்டிருக்கேன். அதில் நானூற்றம்பது பாயிண்ட்டுக்கு மேலேயே தான் கொடுத்துருந்தது. ஓகேங்களா? ஈவினிங் மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் ஐநூறு பாயிண்ட்டு புட் சைடு மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பாயிண்ட் நேற்று புட் சைடு நம்ம இண்டிகேட் லெவல்லேருந்து கொடுத்துருந்தது. ஓகேங்களா? இது இல்லாமல் நிஃப்டி இரநூத்தி எண்பது பாயிண்ட்டு புட் சைடில் மூவ்மெண்ட் கொடுத்துருந்தது. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட இண்டிகேட் ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இது நம்ம நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கணுன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் போய் பாருங்கள், கண்டிப்பாக அதில் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணுறாதீங்க. ஓகேங்களா? எல்லாமே ஃப்ரீ தான், எதுவுமே காசு கிடையாது. பயன்படுத்தி உங்கள் எங்களுடைய பவர்ஃபுல்லான இண்டிகேட்டரை ஃப்ரீயாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்த அனைத்து மக்களுக்கும் நன்றி, வணக்கம்.